வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். மதுரை சொக்கிக்குளம் பெசன்ட் ரோட்டில் உள்ள காஞ்சி காமகோடி பீடத்தில் மகா பெரியவா ஜகத்குரு பூஜ்ய ஸ்ரீ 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 சந்திர சேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் மாதாந்திர நட்சத்திர உற்சவ வைபோகத்தை முன்னிட்டு மகா பெரியவாளின் திவ்ய விக்கிரகத்திற்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் நடைபெற்றது. பின்னர் மாலையில் பிரபல எழுத்தாளர் இந்திரா சவுந்தரராஜன் குரு மகிமை என்னும் தலைப்பில் சொற்பொழிவாற்றினார். இதற்கான ஏற்பாடுகளை மடத்தின் தலைவர் டாக்டர் டி. ராமசுப்பிரமணியம், செயலாளர் வெங்கடேசன், பொருளாளர் வெங்கட்ரமணி மற்றும் நிர்வாகிகள் ஸ்ரீகுமார், ஸ்ரீராமன், வழக்கறிஞர் ராமகிருஷ்ணன், ஸ்ரீதர் ஆகியோர் செய்திருந்தனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கனகராஜ்.
ஸ்ரீ காமாட்சி ஸ்ரீமதேகாம்பராசாட்சாத்காரபரமாதிஷ்டானத்யங்கிரகாஞ்சி திவ்யக்ஷேத்ரே சாரமீதம் மல்லிகா மாலிகா நிஷ்யமகரம் ஜாதி பௌமா சகல புவன
சாஷ்டாங்கம் பிரணாமஹ. அப்படியே நமஸ்காரம் பண்ணுங்க சுவாமிக்கு பார்த்து.
சுவாமி பவசங்கர தேசிகமே சரணம், பவசங்கர தேசிகமே சரணம், மகாஜலதிம் பவசங்கர தேசிகமே சரணம், பவசங்கர தேசிகமே சரணம். கவகேதனதே சமதாமயதாம்.
இருந்துக்க விரும்புறேன். தங்க காமாட்சிகிட்ட வரணும் அப்படின்னா தங்கத்தை தொடணும். தங்கத்தை தொடணும் அப்படின்னு சொன்னா ஆதிசங்கரர்கிட்ட போகணும். ஏன்னா அப்பதான் கரெக்டா இருக்கும்.
ஆதிசங்கரர் அவர்தான் இந்த மடத்தினுடைய ஸ்தாபிதர். 2000 வருஷத்துக்கு முன்னால இந்த மடத்தை ஸ்தாபித்தது மட்டுமல்ல, நம்முடைய ஹிந்து சமயத்திற்கு நெறிமுறைகளை உருவாக்கி நம்ம மதத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு, வேற எங்கேயும் இல்லாத சிறப்பு, ஒரு தெய்வம் பலவாக காட்சி தருவது. ஒன்றே ஆன அந்த பரம்பொருள் விஷ்ணுவாக, சிவனாக, சக்தியாக, கணபதியாக, முருகனாக, சூரியனாக, எல்லாமுமாக இப்படி ஏழு வித காட்சி. இதுல இந்த ஏழாவது இருக்கு இல்லையா, அதுக்கு ஸ்மார்த்தம் அப்படின்னு பேரு. இந்த ஸ்மார்த்தம் பின்னாளில் வந்தது. முதல்ல 6 தான். இந்த 6 வழி பாதையை 2000 வருஷத்துக்கு முந்தைய ஆதிசங்கரர் உருவாக்கிட்டார். உருவாக்கிட்டு அவர் என்ன சொன்னார்னா, உங்க முன்னோர்கள் எந்த பாதையில போனாலும் அந்த பாதையில போங்க. நிச்சயமா உங்க முன்னோர்கள் இந்த 6 பாதையில ஏதாவது ஒரு பாதையில தான் போயாகணும், போயிருப்பா. இல்ல முன்னோர்கள் போய்தான் நான் போகணும், எனக்கு அப்படி விருப்பம் இல்லை, சுயமா நான் போக கூடாதா அப்படின்னா போலாம். உங்களுக்குன்னு ஒரு பாதை, இந்த 6ல எதுல வேணா போகும். இது எப்படின்னு சொன்னா, ஒரு ஊருக்கு போற மாதிரி. ஒரு ஊருக்கு ஒரே ஒரு ரோடு தானே கிடையாது. இப்ப மதுரைக்கு வரணும் அப்படின்னு சொன்னா சென்னையில இருந்து வந்தா மேலூர் வழியா வரணும், சேலம் பெங்களூர்ல இருந்து வந்தா திண்டுக்கல் வழியா வரணும், அந்த பக்கம் திருநெல்வேலியில வந்தா திருமங்கலம் வழியா வரணும், இந்த பக்கம் தூத்துக்குடியில இருந்து வந்தாக்கா காரியாப்பட்டி வழியா வரணும், இந்த பக்கம் தேனியிலிருந்து வந்தாக்கா நாகமலை புதுக்கோட்டை வழியா வரணும். இப்படி பாருங்க, மதுரை ஒண்ணுதான், ஆனா சுத்தி இத்தனை ஊர்கள், இத்தனை பாத வழியாவும் மதுரைக்கு வரலாம். அதுபோல ஒன்றேயான பரம்பொருளை நீங்கள் இந்த 6 பாதை வழியாகவும் வந்து அடையலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒழுங்கை உருவாக்கி அவர்தான் வந்து இந்த 6 பாதைகளை வடிவமைத்து தந்தார். அதை பத்தி நான் இந்த அரங்கத்துல நிறைய முறை சொல்லியிருக்கேன். அப்படிப்பட்ட ஒரு பெரிய சிறப்புக்கு உரியவர் ஆதிசங்கரர். அதே நேரத்துல ஆதிசங்கரருடைய சமய கொள்கை, அவர் என்ன சித்தாந்தத்தை பின்பற்றினார் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதற்கு பெயர் அத்வைதம். அவர் ஒரு அத்வைதி. அந்த வகையில் இந்த காஞ்சி மடம் இருக்கே, அது வந்து ஒரு அத்வைத சித்தாந்தம். அத்வைதம்னா என்ன சார் அப்படின்னா, துவை அப்படின்னா ரெண்டு, ஏக் தோ தீன் அப்படிங்கிறோம் இல்லையா, அந்த தோ அப்படிங்கிறதுல இருந்து வந்ததுதான் துவை. அதுக்கு முன்னாடி ஒரு ஆ உழுந்துருத்துன்னு சொன்னா கிடையாதுன்னு அர்த்தம். ரெண்டு இல்ல அப்படின்னு அர்த்தம். ரெண்டு இல்ல அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒண்ணுதான், ஒன்னே ஒண்ணுதான். அந்த ஒண்ணுதான் ரெண்டா தெரியறது. ரெண்டா தெரியறதுனால அது ரெண்டு கிடையாது. பூமி ஒண்ணுதான், ஆனா இரவு பகல்னு ரெண்டா இருக்கு. மனித இனம் ஒண்ணுதான், ஆண் பெண்ணுன்னு ரெண்டா இருக்கு. ருசி ஒண்ணுதான், இனிப்பு கசப்புன்னு ரெண்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா இருக்கு. இப்படி ஒன்று இரண்டாக இருந்தால்தான் அந்த ஒன்றை நாம் நன்றாக விளங்கிக் கொள்ள முடியும். அதுபோல ஒன்றாகிய இறைவன் இரண்டாக காட்சி தருவது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, பரமாத்மா ஜீவாத்மா அப்படின்னு, அது மாயா, அவன் ஒருத்தன் தான் அப்படிங்கிறது தான் ஆதிசங்கருடைய அத்வைத கொள்கை. இந்த கொள்கையிலிருந்து கொஞ்சம் அப்படி மாத்தி, இல்ல இல்ல துவைத்தி அவர் ரெண்டா தான் இருக்கார், நாமளும் கடவுளை ஒன்னாயிட முடியாது, நாமெல்லாம் அழிஞ்சு போற மாமிச பிண்டம், என்ன முயற்சி செய்தாலும் 120 வருஷத்துக்கு மேல வாழ முடியாது. இந்த உடம்பு சுருங்கி உள்ளுறுப்புக்கள்லாம் நொறுங்கி போயே தீரணும். இந்த உலகத்துல அப்படி போகாம யாராவது ஒருத்தன் இருக்கானா? இந்த உலகம் எத்தனை ஆயிரம் வருஷமா இருக்கு, யாராவது ஒருத்தன் இருக்கானா? ஒருத்தன் கூட கிடையாது. நேற்று இருந்தது இல்ல, இன்னைக்கும் கிடையாது, நாளைக்கும் இருக்க போறது இல்லை. ஆகையினால அழிஞ்சு போற இந்த மனுஷன் இருக்கான் இல்லையா, மனுஷன் மட்டும் இல்ல, எந்த உயிர்களும் அழியாத அவனும் எப்படி ஒன்னா முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இதுல ஒரு டிபேட். அப்போ ஆமால இந்த கருத்து சரியா தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஆமாஞ்சாமி போடுறவர் இருக்கா இல்லையா, இந்த கருத்தை ஒப்புக்கொள்ளுகிறவர்கள் இருக்கா இல்லையா, அவளுக்கு ஒரு வழி. அவ அத்வைத்தர், துவைத்தம் அத்வைதம். இல்ல இல்ல, அவன் தான் நம்மளை படைச்சான், நம்மளை படைச்சதுனால அவன் வேற நாம வேற கிடையாது. இப்ப கடலுக்கு போய் ஒரு குடம் தண்ணி எடுத்துன்னு வந்துட்டோம். இப்ப குடத்துல தண்ணி இருக்குது. என்ன தண்ணி? கடல் தண்ணி.
நிச்சயமா அது அங்கிருந்து தான் வந்தது, கடல் தண்ணி தான். ஆனா இந்த கடல் தண்ணியில திமிங்கலம் வளருமா? இந்த குடத்துக்குள்ள இருக்கிற தண்ணி இருக்கு இல்லையா, இதுல திமிங்கலத்தை வளர்க்க முடியுமா? முடியாது. இது கடல் தண்ணியில கடல்ல கலந்தாதான் திமிங்கலம் போல ஒரு பெரிய விஷயம் வரும். அதனால நாமெல்லாம் அவனோட அம்சம், அவன்ல இருந்து வந்தோம். ஆனா அவனுடைய பராக்கிரமம் நமக்கு கிடையாது. ஆனா நாம வேற, அவன் வேற கிடையாது. இப்ப பாருங்களேன், ஒரே கருத்து ஆதிசங்கரர் அப்படி சொல்றார், இல்லைன்னு துவைத்தம்னு ஒரு கருத்து வந்தது. இப்ப அதுல இருந்து இன்னொன்னு, ஒண்ணுதான் ஒண்ணுதான் ரெண்டா இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த ரெண்டு இருக்கு இல்லையா, அதுல ஒண்ணுக்கு சக்தி கிடையாது, ஒண்ணுக்கு சக்தி இருக்கு. இந்த சக்தி அற்றது சக்தியோட சேரணும், அதுக்கு தான் பொறப்பு. இந்த மூன்று கருத்து இருக்கு இல்லையா, இது எப்படி தெரியுமா? இப்ப நம்ம வீட்டுல 3 குழந்தைகள் இருக்கா, 3 பேரும் பாடுறா, ஒரு பாட்டு போட்டி. ஒருத்தர் பாடி முடிச்சாச்சு, சபாஷ் அப்படின்னு சொல்றோம். மனசுக்குள்ள இவளுக்கு தான் பரிசு கொடுக்கணும்னு தீர்மானிக்கும் போது ரெண்டாவதா ஒருத்தி பாடுறா. அட அவளை விட இவ சிறப்பா பாடுறாளே. இப்ப அந்த பாட்டும் கேட்கறதுக்கு நன்னா இருக்கு. நமக்கு இப்ப என்ன தோன்றது? இருக்கிறது ஒரு பரிசு, யாருக்கு கொடுக்கறது? 3 பேருமே சிறப்பா பாடுறா, ஆகையினால 3 பேருக்கும் பரிசு கிடையாது. இந்த பரிசு அப்படியே இருக்கும். நீங்க 3 பேரும் ரொம்ப சிறப்பா பாடிட்டு இருக்கீள். முதல்ல பாடின பாட்டு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவெல்லாம் கை தட்டிட்டு போங்க. ரெண்டாவது பாடினவளுக்கு யாரெல்லாம் இருக்காளோ அவெல்லாம் கை தட்டிட்டு போங்க. மூணாவதுக்கும் அப்படிதான். இதுல ஒருத்தருக்கு கொடுத்துட்டா மத்த 2 இருக்கு இல்லையா, அத மட்டம் தட்டின மாதிரி ஆயிடும். அப்ப இந்த இடத்துல கொடுக்காம விடுறது இருக்கு இல்லையா, அதுதான் சிறந்த பரிசு. அந்த மாதிரி நம்ம மடத்து பெரியவாள்லாம் என்ன பண்ணிட்டான்னா, இந்த 3 கொள்கைகளும் வாழட்டும், இந்த 3 கொள்கைகளும் வேறாக இருந்தாலும் இந்த மூன்றும் ஒன்றை ஒப்புக்கொள்ளுகிறது. என்னது? கடவுள் ஒருவனே அப்படிங்கறத அவ ஒத்துக்கிறா இல்லையா? அந்த வகையில் இவர்களுக்குள்ள ஒரு பெரிய ஒத்துமை இருக்கு. ஆகையினால இவர்கள் இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த அடிப்படையிலே தான் இந்து சமயம் இத்தனை காலமாக நம்மால பின்பற்றப்பட்டு கொண்டு வருகிறது. இதுக்கெல்லாம் ஆதி காரணம் யார்? ஆதி. ஆனா இவெல்லாம் 1000 வருஷம் தான் ஆறுது, 1050 வருஷம். ஆனா 2000 வருஷம். அப்ப மூத்தவது யார்? ஆதிசங்கரர். அப்படிப்பட்ட நிலையில 2000 வருஷத்துக்கு முந்தி ஒரு சம்பவம். நம்ம அவ அம்மா பேர் ஆரியாம்பாள். எடுத்தெடுப்புல குழந்தை பிறக்கல, கல்யாணம் ஆயிடுத்து. அந்த காலத்துல கிரகஸ்தாசிரமம், அதாவது கல்யாணம் பண்ணிட்டு கணவன் மனைவியாக வாழ்வதுதான் வசந்த தர்மம்.
அப்பதான் முன்னோர்களை கடை தேற்ற முடியும். நாம தானா மேல இருந்து வந்துள்ள, நமக்கு அப்பா அப்பா அம்மா இருக்கா, நம்ம ஒரு தொடர்ச்சி. அதனால கல்யாணம் அப்படிங்கிறது அவனுக்கு அம்மா கிடையாது, அப்பா கிடையாது, இந்த ஊர் உலகம் எதுவும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அவன் வந்து எல்லாவற்றையும் விட்டு விட்டான். அவனுக்கு பேரே வேற, அப்பா அம்மா வச்ச பேரை அழைச்சிட்டு வேற பேர் வச்சிருவா. காவியை உடுத்திட்டு கையில தண்டம், அந்த தண்டம் இருக்கு இல்லையா, அதுல அந்த குச்சி அவன் பிடிச்சிட்டு இருக்கான் பாருங்க, அதுல அவன் கொள்கை என்னங்கிறது அது சொல்லும். 3 தண்டம் இருக்கு, அப்ப பேர் திருதண்டம்னு பேரு. தண்டமே அவன் பின்பற்றுகிற கொள்கை எது அப்படிங்கறதெல்லாம் சொல்லும். சோ இப்படி வகுத்து வச்சிருந்தா. அதனால அந்த காலத்தில் மட்டுமில்லை, இப்பவும் எப்பவும் கிரகஸ்தாசிரமம், கணவன் மனைவியார அப்பாடா பேரம்பேத்தி பார்த்தாச்சு அப்படின்னு 60ஆம் கல்யாணத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வானப்பிரஸ்தம் அப்படியே மெல்ல நகர்ந்து இந்த புளியம்பழத்துக்குள்ள ஓட்டுக்குள்ளதான் புளியம்பழம் இருக்கும். அது கொஞ்சம் பிஞ்சா இருக்கும்போது நீங்க பிச்சிங்கன்னு சொன்னா பழமும் ஓடும் ஒட்டின்னு இருக்கும், அவ்வளவு சுலபத்துல வராது. நன்றாக பழுத்த நிலையில கொட கொடன்னு ஆடும், உள்ளுக்குள்ள ஓடு பழத்தை விட்டுடும், பழமும் ஓட்டை விட்டுடும். உடைச்சா புளியம்பழம் தனியா ஓடு தனியா. அதுவே அந்த கொட கொடன்னு ஆடுறது இருக்கு இல்லையா, அதுவே பழம் பழுத்துருத்து, முத்தின நிலையை அடைந்து விட்டது. அப்போ அதுக்கு அந்த ஒட்டு இல்ல, உறவு கிடையாது அந்த மரத்தோட. அந்த மாதிரி நாமளும் ஒரு முற்றின நிலையை அடைந்து விட்டால் இருக்கு, ஆனா இல்லை, அதுதான் நம்மளோட நிலை. அப்போ சுலபம், பசங்கள்லாம் வாழ தொடங்கிட்டா, எல்லாத்தையும் பார்த்தாச்சு, இனிமே ஆண்டு அனுபவிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை, எல்லாத்தையும் சாப்பிட்டோம், எல்லா இடத்துக்கும் போனோம், எல்லா அரட்டையும் அடிச்சோம், இந்த 60 வருஷத்துல பண்ணியாச்சு, எனக்கு இன்னும் அது கிடைக்கல, நான் அங்க போல, எனக்கு இன்னும் இது இல்லை அப்படின்றதுக்கெல்லாம் இடம் இல்லை, ஓனமாகி இருக்கிற ஒரு சூழ்நிலை. அப்ப அப்படிப்பட்ட சூழ்நிலையில நாம நம்ம குடும்பத்திலிருந்து அப்படி ஒதுங்கி அதே நேரத்துல குடும்பத்தை அப்படியே கண்காணிச்சுட்டு அவளை மேற்பார்வை பார்த்துட்டு வாழற அந்த வாழ்க்கை இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் வானப்பிரஸ்தம். இது நம்ம மதம் இப்படி எல்லாம் வகுத்து வச்சிருக்கு. அதுல கிரகஸ்தாசிரமத்துல ரொம்ப சிறப்பு என்னன்னா பிள்ளை பேரு. பிள்ளை பேரு இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த கிரகஸ்தாசிரமத்துக்கு எந்த அர்த்தமும் இல்லை. பிள்ளை பேர் இல்லைன்னு சொன்னா அந்த கிரகஸ்தாசிரமத்துல 2 பேருக்கும் தோஷம் இருக்கு, முன்னோர்கள் ஏதோ பாவம் பண்ணிருக்கா, அல்லது சம்பந்தப்பட்ட அவர்கள் 2 பேருடைய கர்மாவிலேயும் பெரிய தோஷம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதனால கல்யாணத்தை பண்ணிண்டு குழந்தைய பெத்துண்டா பரிபூர்ணம். அப்படிப்பட்ட ஒரு பரிபூர்ணம் தனக்கு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஆரியாம்பாள் ரொம்ப வருத்தப்படுறா. வருத்தப்பட்டுட்டு என்ன பண்றா, கேரளால இன்னைக்கெல்லாம் இருக்கிற திருச்சூர், இந்த திருச்சூர் கோவிலை பத்தி நான் நிறைய சொல்லியிருக்கேன், இன்னைக்கு ஒரு தடவை சொல்றேன். திருச்சூர் வடக்குநாதர் கோவில், கேரளான்னு அந்த கோவிலும் ரொம்ப விசேஷம். அங்க சிவபெருமான் இப்படி ஒவ்வொரு சுவாமிக்கு ஒரு அபிஷேகம் இருக்க மாதிரி அங்க நெய் இருக்கு இல்லையா, நெய் சாற்றி வழிபடுவதுங்கிறது ரொம்ப வழக்கம். அந்த வகையில் அந்த கோவிலுக்கு யார் போனாலும் நெய்யை வாங்கி கொண்டு போய் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வார்கள். அப்படி செய்யறதன் மூலமா தோஷ நிவர்த்தி. அப்படி அந்த வகையில் அந்த ஒரு கோவில்ல மட்டும் சேர்ந்திருக்கக்கூடிய நெய் இருக்கு இல்லையா, அது எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட 50 டன் ஒரு மலை. ஏன்னா டெய்லி வர்றவாள்லாம் நெய் சாத்தினா, அப்ப சுவாமி சன்னதிக்கு விட்டுட்டு சுவாமியோட இன்னொரு உருவம் இருக்கு இல்லையா, அதை கொண்டு போய் வச்சு இந்த இடத்துல நெய்யை சேர்த்திருங்கோ, இங்க சேர்த்தா இங்க சேர்த்தது போல, இவரை மூடி மறைச்சிட்டா எங்க போய் நெய் மலைக்குள்ள போய் எங்க தேடுறது அப்படின்னு சொல்லி நெய் விடுறதுக்குன்னே ஒரு இடம், அங்க போய் நெய்யை விட்டுருவா. விட்ட நிலையில் நெய்க்கு ஒரு நல்ல தன்மை, நெய்க்கும் தேனுக்கும் நல்ல நெய்யும் சுத்தமான தேனும் சிறப்பு. ஒண்ணு பசு கிட்டேருந்து வருது, இன்னொன்னு பூக்கள் கிட்டேருந்து வருது. இந்த ரெண்டுக்கும் அழியாத மிகப்பெரிய முக்கியத்துவம் உண்டு. நெய் விளக்குக்கு ரொம்ப முக்கியத்துவம். இந்த நெய் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு மருந்தாயிடுறது. அதனால இன்னைக்கும் ஆரிய, அதாவது வைத்திய முறைகள் இருக்கு இல்லையா, அதுல சித்த வைத்தியம், ஆயுர்வேதம், ஹோமியோபதி இப்படி இருக்கு இல்லையா, அதுல ஆயுர்வேதத்துல நெய் வந்து ரொம்ப ஒரு பிரதானமான உணவு மருந்தா கையாளப்படுறது.